அந்த பக்கம் கர்நாடகாவில் பைக் டாக்ஸி பேண்டுன்னு சொல்கிறாங்க. நம்ம பசங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலை. இந்த பக்கம் நாமக்கல்ல ஒன்றாந்தேதி ஜூலை ஒன்றாந்தேதிக்கு மேலே ஃபுட் டெலிவரி ஆப்ஸ் எல்லாமே நாங்கள் முடக்க போகிறோம், அதாவது க்ளோஸ் பண்ணுவோம், அதில் ஆர்டர் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பாதிக்கப்பட போது என்ன யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெலிவரி ஆப்ஸ்லாம் கிடையாது. ஏன்னா அவங்க வேறு ஏதாவது சொல்யூஷன் தேடிக்குவாங்க. பாதிக்கப்பட போகிறது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி பாய்ஸ் பசங்க தான். இதுக்கப்புறமா வேலைக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு தெரியாமல் எல்லாருமே பிச்சுக்கிட்டு தலையாப்பு போ ஆக போகிறோம். ஏன் சொல்கிறேன் அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த ஆப் இல்லைன்னா வேறு ஆப் இல்லையாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இருக்குது, வருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதில் இருக்க அத்தனை நண்பர்களும் ஒரு ஆப்பில் எதில் வேலை இருக்கோ அதில் போய் அவங்க சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிறவங்களுக்கும் வேலை இல்லாமல் போகும். அதாவது மறுபடியும் பழைய நிலைமைக்கு தான் நம்ம வர்ற மாதிரி ஆகுது. இந்த ஆப்புகள் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா ஒட்டு மொத்தமாக வேலையில்லா திண்டாட்டம் மறுபடியும் ஆரம்பிக்கும். என்ன தான் பண்ண போகிறோன்னு தெரில. இதில் பற்றாக்குறைக்கு பெட்ரோல் விலை இப்போ இல்லை அப்போ இல்லை எப்போனாலும் ஏறுன்னு வேறு சொல்லியிருக்காங்க. அது ஏறிச்சுன்னா அது இன்னும் சுத்தம். இதை விட இன்னும் ரொம்ப கொடுமை என்ன பார்த்தீங்கன்னா தோழர், முந்திலாம் ஆயிரரூவா எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மத்தியானத்துக்குள்ளே எடுக்கிற மாதிரி இருக்கும். என்னதான் சின்ன சின்ன ஆர்டராக இருந்தாலும் ஏதாவது ஒரு பெரிய ஆர்டர் ஏதாவது எல்லா ஆப்புக்கும், நான் பொதுவாக எல்லா ஆப்புக்கும் சொல்கிறேன், சின்ன சின்ன ஆர்டர் நம்ம பார்த்தாலும் மத்தியானத்துக்குள்ளே எப்படியாவது ஒரு ரெண்டு மணி ஒரு மணிக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம்னு எடுத்துருவோம். இப்போது சாயங்காலம் வரைக்கும் வர வேலை செஞ்சால் தான் அந்த அமௌண்ட்டே வருது. ஏன்னா அவ்வளோ லேட் ஆர்டர் கொடுக்குறாங்க, ஆர்டரும் ரொம்ப சின்ன அமௌண்ட், எல்லா வேலை ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. எதை பேசி நம்ம என்ன சரி பண்ணுறது என்னன்னு தெரியலை. நடக்கிறது நடக்கட்டும், எல்லாத்தையும் டேக் it easy.